முட்டை போகுது, முட்டை போகுது, புடி முட்டை. அத்தை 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 வருது வருது வருது. தப்பிச்சிட்டியா நீயே? நீ என்னை விட்டு அதை பார்த்துக்க. மைக்கில் இந்தா மைக்கில் முட்டுறான் முட்டுறான் பாப்பா முட்டுறான். உன் பேர் என்ன ஆகுது? சொல்ல மாட்டேற, பேச மாட்டேற, தெரியாதா உன் பேர்? பேரே தெரியாதா? ஆ முடியாது தெனா விட்டு. இது பேர் என்ன? தெனா விட்டு இது பேர் சொல்லு, தெனா விட்டுன்ட்டு. அந்த கூப்பிட பற்றியா, அது பேர் திரிசா. சரி பாப்பா, பாய் பாய். எல்லாருக்கும் வணக்கம் நண்பா. என்னோட பேர் வைரம். இன்னைக்கு ரொம்ப லேட்டாக போச்சுங்க. இருந்தாலும் நம்ம காட்டு மேட்ச் நல்லா லேட்டாக வர்றோம். இன்னைக்கு சரியான பழத்த மழை இருக்கின்ற அப்படி இடியம். சரி கட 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 ஆரம்பிப்போம். உருண்டு கொடுக்க உருண்டு கொடுக்கலாம். நேற்று கடன் எந்த எல்லாத்தையும் நேற்று கடன் திருத்துங்க. இன்றைக்கி நல்லா பவர் நேப்பா உருண்டு கொடுங்க. ஒரு அக்கி ஏ கண்டு பையன் கண்டு அங்கிட்டு மைக்கில் தெனா விட்டு நீ உருண்டு கொடு. தெனா விட்டு உருண்டு கொடுத்தா தான் ஸ்பெஷலாக இருக்கும். அடி உருண்டு கொடு, தர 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 தரண்டு. அங்கே மைக்கில் ரெண்டு பெல்ட் அடிச்சிருக்கேன். ஓகே ஓகே உருண்டு கொடு, நல்லா உருண்டு கொடு. என்னது இது? ஏன் வெட்டு ஜஸ்ட்டு வெட்டு தெனா வெட்டு நல்லா வருவேன். ஓடுகடி ஓடு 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 ஓடு. சண்டை அப்புறம் போடுங்க. தலைமை அமைச்சர் குட்டியம்மா தான் இன்றைக்கி முதலாக போய்க்கிருக்கா. என்ன டிராஃபிக்கு வா ஓடியாவா. நேற்று எம்புட்டு மேட்ச் நல்லா மேட்ச் இருந்துச்சு. இவர் நெத்தி போட்டு இன்னைக்கு அப்படியே சப்புன்னு ஓடி போயிட்டா. பால்பாடி பலூன் வீட்டில் நல்லா தண்ணி அடிச்சிட்டா. டிஸ்கவரி 9 பேர்கள் பலூன்ஸ். இங்கே வரு, இந்த பலூன், இந்த இங்கே ஒரு பலூனே. நான் இன்ட்ரெஸ்ட்டாக போகிறேன். சின்ன குதிரை மேலே ஏறக்கூடாது, கீழே தான் வரணும். மேலே ஏறினா உங்களை கட்டுப்படுத்த முடியாது. அப்போ தானே சொன்னேன், இந்த எருக்கலக்கே வர்றேன், உனக்கு மேய்ச்சலாம் இல்லை. இப்படி கீழே இருங்க, கீழே இருங்க. இப்போ பாருங்க எப்படி போய்க்கிருக்கா நடந்து நம்ம ஸ்கை பால். ஓட்டத்தை மட்டும் பாரு, குட்டு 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 ஓடுவார். ரெண்டு அப்படி லெஃப்ட் இண்டிகேட் போடுவேன். போட்டா போட்டா பொறுமையாக போ, ஓடாதீங்க ஓடாதீங்க. ஏ பொறுமையா பொறுமையா. ஹா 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 ஹா. ரெண்டு போ ரெண்டு போ ரெண்டு போ. ஹா அந்த ஒயிட்டா ஒரு ஒயிட்டா ஒரு புல்லு எங்கேயும் போக ரெண்டு. ஹா ஹா ரெண்டு போ ரெண்டு போ. ஹா ஹா ஓடியா ஓடியா. இந்தா இந்தா இந்தா. ஹா ஹா. ஹாய் பொறுமையா வா, பொறுமையா பொறுமையா. ஹாய் மூலி இங்கே வரேன் பாரு. ஏய் குட்டியம்மா, அவன் ஓடிக்கிருக்காங்க, நீ நின்றுக்கிறியா? ஓடு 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 ஓடு. என்ன சார் சார் மாடு முட்டுவோம், கிட்ட போகாத. டைனோசரஸ் உம்ச்சை திரும்ப மாடு முட்டுவோம் சொன்னா கேளு. முட்டை போகுது முட்டை போகுது. ஹா ஹா. ஆனால் மனுஷனை முட்டாத நினைக்கிறேன், முட்டை மாட்டேல. திரும்ப திரும்ப திரும்ப. ஹாய் திரும்ப ஹாய். ஹா ஹா. இங்கிட்ட எங்கிட்டு போகிறீங்க? உய் நண்டே மூலி எங்கடா நின்றுருக்கீங்க கிணத்துக்குள்ளே? எங்கே போய் இருக்கீங்க? ஹேய் ஏறு நம்மள. ஹேய் கிணத்துக்குள்ள எந்திரா ஏறு ஏறு. ஹா ஏறு ஏறு. வெள்ள மண்டையா ஏறுறா. உமிச்சு மானே ஏறு ஏறு. ஹா ஹா ஹா. பார்த்து பார்த்து பார்த்து. பையா ப்ரோ பையா ப்ரோ பையா ப்ரோ. ஓடு இப்படி ஓடுறான் பாரு பாரு. தெனா விட்டு கூட இப்படி ஓடுறாளே. இப்படி ஓடினா ஒரு நம்புமா அவங்களுக்கு? சரி ஓட்ட ஓடுறாளுங்க. இந்த கருவாச்சிலாம் இருக்காளே, இந்த இருக்கா அவரு. ஆத்தி குதிரையா இருக்கா. நண்டு வாரு அப்படியே நடந்துக்கு இருக்கா பாரு. புல்லுக்கா பஞ்சாங்க பாருங்க. இதெல்லாம் கொஞ்சம் இப்போ அந்த தலை தூக்கி இருக்குல்ல இளம் புல், இது எல்லாமே இந்த புல்லு தாங்க. அந்த சொனப்புல்லு கேள்விப்பட்டிருக்கீங்களா? சொனத்தட்டைன்னு சொல்லுவாங்க. இந்த இருக்கா, இதான் சொனத்தட்டை. இது இப்போ நல்லா இருக்கும். கொஞ்சம் முடித்துட்டு வளர்ந்தோன்னு சொனையெல்லாம் கையெல்லாம் அரிக்கும். இது நம்ம தோட்டத்தில் விளையாது. இங்கிட்டு மேற்கிருந்து தண்ணி வந்து அரிச்சுக்கு வந்தாலும் நிறையா வந்துருச்சுங்க. ஏறு எதுக்கு நின்ட்ட யோசிக்கணும். நல்ல நேரம் பார்க்க போறியா? பாரு பாரு, பொறுமையாக பாரு. தெனா விட்டே பொறுமையாக பாரு. அவங்க இந்த தெருவுலேருந்து அந்த தெருவுக்கு போகிறாங்க. ஒருத்தி தான்ப்பா நல்லா முட்டி போட்டு பாருங்க. அப்படியே கரெக்டாக போட்டு மேயிருவா. விட்டா அப்படியே கரெக்டாக போடுவா. கரெக்டாக போட்டு மேய்ஞ்சா நல்லா ஆடு அடி அடிப்புள்ள கூட நல்லா தின்னுங்க. ஏய் ரெட்டை சொல்லி ஏ புடி புடி அப்படி சொன்னால் பயந்தாலும் ஒன்று நாள் வரைக்கும் நம்ம மைக்கெல்லாம் அசைய மாட்டேன் நண்டு. அதை விட அது போக வேறு யார் ஸ்கைஃபெல்லாம் கருவச்சி மோசம். என்னங்க எதுக்குள்ளே சாரம் விழுந்துக்கு இருக்குது இப்போயே புணு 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 லைட்டாக தூரல் அப்படி தான் ஆரம்பிக்குது. இதுங்க என்னடா ஏன் எந்த புல்லு வேணான்ட்டு ஸ்கைஃபால் பரம்பரைலாம் இந்த சொன்னத்தாட்டியை பிடிக்கிறீங்க? அப்போ தானே வந்தேன், அங்கிட்டு தானே வந்தேன். உள்ளே எவனும் ஓடி போயிடாம திரும்புங்க, ஒன்று சேர்ந்து மேய்க்கவும். தனியாக தான் மேய்ப்பேன், தனியாக இருப்பேன்றீங்க. ஏய் பூச்சை, காக்கா பூச்சை, ஓடு பூச்சை, கூட்டத்தோட சேரு பூச்சை. அவங்க அங்கிட்டு ஓட போகிறாங்க. மிஸ்டர் வெட்டு என்ன கடிச்சிருக்கா அவர்? எத்த தண்ணி கொலையாக கடிச்சிருக்கா அவர்? கடி பொறுமையாக கடிச்சு எப்படி ஓத்தனை பிரிவு அந்த கொலையெல்லாம் கடிச்சா கம்மா கொலை இருக்கிற கொலையை கடிச்சிருக்கு. அதெல்லாம் அந்த கொலையோட பேர், செடியோட பேர் கிழுவன்னு நினைக்கிறேன். அந்த கிழுவன்னுவாங்க. ஒவ்வொரு ஏரியாவில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நமக்கு தெரிஞ்சால் அது உண்மையான பேர் இருந்தால் சொல்லுங்கள். ஒரு நண்பர் கமெண்ட் பண்ணியிருந்தார். அவர் பேர் பாலசுப்ரமணியன் டாக்டர் நினைக்கிறேன். ஒரு ஐடி பேர் அப்படி தான் போட்டுருந்துச்சு. அவர் சொன்னால் புல் வகையில் எல்லாருக்கும் எல்லா புல் வகைக்கும் 10% குறைந்தபட்சம் புரத சத்து இருக்கும், நல்லா ப்ரோட்டீன் இருக்கும், அதனால் அது சத்து தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு தெரியல. நான் எப்படி சொல்ல, முக்கால்வாசி புல்லு தான் வரும், மீதி இருக்க வராதுன்னு நினச்சேன். ஆனால் 10% பரவாயில்லைங்க. எனக்கு கேட்டால் ஆடு மாடு வெள்ளாடு கொஞ்சம் நல்லா தேரும், செம்பரி ஆடுக்கு எப்படின்னு தெரியல. இப்போ இது மேய்கிற இடம் இதெல்லாம் மின்னி குளம்னுவாங்க. அது அருகு, நார்மல் அருகு, உப்பு அருகு கிடையாது, நார்மல் அருகு, அதான் நல்லா சத்து. அது போக கோரப்புல், அப்புறம் வேறு என்ன இருக்குன்னா சொனப்புல். சொனப்புல் நல்லா கொஞ்சம் மாடுக்கு பால் இருக்காதுன்னுவாங்க. பசு மாடுக்கு அதிகமாக திண்டா பால் இருக்காதுன்னுவாங்க. ஆனால் ஆடு வெள்ளாடுக்கு எப்படின்னு தெரிலங்க. என்ன கேட்டால் வெள்ளாடு நஞ்சிலே 4 பேர் கடிக்கிறது, இதெல்லாம் ஒரு நஞ்சா அடித்து பிரித்து மேய்ஞ்சிருவாங்க சொன்ன போலெல்லாம். லேட்டாக வந்தாலோ ஓட்டம் பிடிச்சாலும் நல்லா பசியில் மேய்கிறாங்க, முட்டி போட்டாங்க, முட்டி வலி முருகன் ஆகிட்டாங்களே அவர் நல்லா முட்டி போட்டு மேய ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி மேய்ஞ்ச விறுவிறுன்னு ஓத்தனை போயிடலாம். அப்புறம் 2 மணிக்கு டாண்டு மழை வரும்போது வீட்டுக்கு ஓடி போயிடலாம். இன்றைக்கி நம்ம அம்பர்லா எடுத்துக்கு வந்துட்டேன். நேற்று அம்பர்லாவை லைட்டாக மறந்துட்டேன், இன்றைக்கி எடுத்துக்கு வந்தாச்சு. ஏன்னா மழை எப்போ வரும் சொல்ல முடியல. இன்றைக்கி பலத்த மழை இருக்கின்ற அப்படி இடியவன். ஒரு சில இடங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும், ஒரு சில இடங்களில் இடியுடன் கூட பலத்த மழை பெறும், ஒரு சில இடங்களில் வெயில் மண்டையை பொழக்கும் என்றார். அது மாதிரி தான் தெரியுதுப்பா. தூரத்தில் நம்ம நண்பர் ஒரு ஆள் கிடமாடு கரெக்டாக பற்றி வந்துட்டாங்க. இந்த இப்போ தான் கரெக்டாக நான் அவங்க வர்றது 12 மணி. மேட்சாக இருக்கனால பிரச்சனை இல்லை. ஏன்னா இது வந்து மேட்டுக்காடுக்கு போயிட்டு வந்துடும். அது மாதிரி இதே மாதிரி காட்டு மேட்சை போயிடுவோம். 8 மணிக்கு போயிட்டு 12 மணிக்கு வரைக்கும் அங்கே மேட்சை இங்கே வந்து கம்மா தண்ணியை குடிச்சிட்டு அப்படியே அங்கே தண்ணி கிடைக்காது, குடிக்க வசதி தண்ணி வசதி கஷ்டமாக கிடைக்காது. எந்த மழை பெஞ்சாலும் எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி கிடைக்காது, இங்கே தான் கிடைக்கும். அப்படியே 12 to சாயந்தரம் 4-5 மணி வரைக்கும் வச்சுட்டு டாண்டு போயிடுவாங்க. வந்துட்டாங்க பார்த்தியா, அந்த கரெக்டாக வந்துருச்சா? வந்தோ தெரியுதா ஒரு பெரிய தென்னை மரம். நம்ம பக்கத்தூர் பாட்டில் ஒரு தென்னங்கண்டா நட்டுருந்தாங்க தெரியுமா? சரி, மாங்காய் கன்று நினைக்கிற தோப்பு கண்டா நிறையா கட்டிருந்தாங்களே, அதாங்க பக்கத்து ஒரு பாடுரு. அங்கேருந்து பார்க்க பக்கமாக தான் தெரியும். ஆனால் கிட்டத்தட்ட இது 1 கிலோமீட்ரு. இது ஷார்ட்கட்டு, நம்ம போகிற சுற்றி போகணும். இந்த பக்கம் ஷார்ட்கட்டில் போனால் பல்லாம்கட்டில் புகுந்து கட்டுருவாங்க, களை எடுத்துருவாங்க பசங்க, மோசமானவங்க. இந்த வந்துருச்சுப்பா அந்த மாடு. ஏ மாடை ஃப்ரெண்டு, வணக்கம் ஃப்ரெண்டு. என்ன நேற்று எங்கே போயிட்டீங்க? பாத்தியா பார்க்குற பார்வையே சரியில்லையா, முட்டிடுவியோ என்ன சுற்றிக்கிட்டியா? பார்க்க அசையாமல் நிற்கிறேன், அப்படித்தான் தெரியுது. நேற்று எங்கே போயிட்டேன்? உன்னை தேடி இருந்தேன். நண்பர்களுக்கு உனக்கு காட்டு உண்டு பிஸியாகிட்டு நினைக்கிறேன். முட்டை மாட்டையில் இது என்னமோ ஒரு மாடுங்க, பேர் மறந்து வச்சுங்க எனக்கு.
என்ன முட்டை மட்டையில் சிக்கிக்கிட்டே அங்கே வரு. இப்படி சுற்றினே வச்சுக்க, எந்த ஜென்மத்தில் எடுக்க முடியாது. எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் எடுக்கவே மாட்டேன். பார்த்துக்க வாரு. என்ன வானமோ இது போட்டு வச்சிருக்கிய, இந்த மரத்தை யாரும் பிடிச்சிட்டு போகக்கூடாதுன்ட்டு இந்த சுற்றி சுற்றி வச்சிருக்கேன் மாடே. நல்லா வருவேன், இரு வர்றேன். இப்படியா சுற்றுவேன்? ஆ, யாரும் மரத்தை பிடிக்கிட்டு போக மாட்டாங்களா? பார்க்குற பாரு பாரு. அத்தே இரு வர்றேன். மோசமாக சுற்றி வச்சிருக்கிய, உனக்கு ஒரு பேர் வச்சிருப்பா சீக்கிரம். ஆ, ஆனால் நான் ரொம்ப நல்ல மாடாக இருக்கேன், முட்டை மாட்டேன்ற. இதுக்கு முன்னாடி நம்ம மாடு வச்சிருந்தோம்ல, அந்த மாடு மாதிரியே கொஞ்சம் முட்டை மாட்டேன்றது. நான் பார்க்குறேன், அவ்வளோதான், மழை முடிச்சு இருக்கிறோம். என்ன போ, நல்லா ஊர் சுற்று, ஃப்ரீயாக போ, பயப்படாத. உன் ஃப்ரெண்டு இந்த அது ஃப்ரெண்டு பார்க்குறாரு. என்ன பண்ணுறேன், நம்ம ஃப்ரெண்டை கடத்தி போயிடுவானோ? அப்படி கடத்தி போயெல்லாம் போக மாட்டேன். போ, நல்லா மேய், மாற்றி கட்டணுமா? அவ்வளோதான் இருக்குது. இருக்குது, இன்னும் கொஞ்சம் புல் இருக்குது, அடிச்சு தொடச்சி வை. ஆ, இதான் ஜாக்குண்ட டிஸ்கவரி நாயகன் பலூன் பாய்ஸ் பேர்கல்ஸ். இந்த வரு, இங்கே வர்றி. என்ன நிழலன்ட்ட அங்கங்கே வர, நெத்து பறக்க வரியா? ஏ இந்தா, தனியாக மட்டும் போகாத, அதெல்லாம் ஒன்றா போட்டு. எங்கே வர? இங்கே வர. இந்த வேப்பங்குளம், இந்த ஒரு வேப்பங்குளம், வேப்பங்குளம் இந்தா. இங்கே வர்றி, இந்தா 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 வேப்பங்குளம். வேப்பங்குளம் கொடுத்து கட் பண்ணால் தான் நிற்பேன். இந்த இருக்கு இந்தா. அப்படி அப்படி அவள் பார்த்துட்டு அவன் நெத்தி போட்டு அவளுக்கு கொடுக்குறேன், எனக்கு கொடு. பங்கு எல்லாத்துலேயும் பங்கு வைக்கணும். இரு வர்றேன். ஒரு கொலை பிச்சா தான் பிரச்சனை உங்ககிட்ட. இந்தா இந்தா, அவ்வளோதான், சரியா போய் சரியா போய், சண்டை போடக்கூடாது. இப்போ எல்லாம் வேப்ப மரம் எல்லாமே நல்லா முத்தி காய் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. காய் வந்து இப்போல்லாம் சின்ன குட்டிக்கு நம்ம 10 குட்டி இருக்குல்ல வீட்டில் இருக்காங்களா, அவங்க எல்லாத்துக்கும் வேப்பங்குலையும் வேலி முசல் ஒன்றா சேர்த்து கட்டி விடுவேன் காலையில். அதுக்கப்புறம் மதியம் கொஞ்சம் நம்ம தோட்டத்தில் கொஞ்சம் புல் இருக்குது, அதையும் கொஞ்சம் கட்டிட்டு சாயந்தரம் கொஞ்சம் வேப்பங்குலை இருந்தால் கொடுக்குறது. அது மிச்சம் கழிச்சது போக காலையில் நம்ம கன்னி குட்டி, இந்த எட்டையாபுரம் சின்னவளுக்கு பெரியவளுக்கு, அது போக நம்ம குட்டியம்மாவுக்கு, அந்த சின்ன வாண்டுகள் இருக்கலாம், அந்த இந்த மயிரா ஒரு தெனாவட்டு மகளுக்கு, இங்கே சும்போயிரு ஃபோக்கஸ், அதுக்கு அந்த அக்கா இவளுக்கு கண்ணுமே மகளுக்கு எல்லாத்துக்கும் ஒன்றா கழிச்சு கொடுப்பேன். கழிச்சதெல்லாம் எப்படியும் கழிப்பாள், கழிச்சதெல்லாம் தின்றுவாளுங்க. அதுவும் கழிச்சது போக நம்ம கெடா பையனை கொடுப்பேன். நம்ம கெடா பையன் வெளியூர் போயிட்டாங்க, ரொம்ப பிஸி ஆகிட்டான். பக்கத்தூருக்கு போயிட்டு வருவாங்க. அங்கே 2-3 ஆடு இருக்குது. நம்ம தென்னாவட்டு ஸ்கைப்பால் மாதிரி பெரிய பெரிய ஆடி, டைனோசர் மாதிரி ஆடெல்லாம் இருக்குது. அதனால் அங்கே ஆட்டுக்கு விழுந்துட்டு பௌர்ணமி முடிச்ச பின்னாடி நாளைக்கு தாண்டு வந்துடுவாப்புல. அதனால் என்னோட ரெண்டாவது நாள் இன்றைக்கி நைட்டு இல்லை நாளைக்கு வந்துடுவேன். தண்ணியாக குடிங்க, தண்ணியாக குடிச்சு அங்கே போகிறோம். இங்கே வேறு விழுந்து விழுந்து மேயிற ஆளுங்க. வாங்க ஒரு ரவுண்டு அதான் அது வரைக்கும் அன்றைக்கி மாதிரி போயிட்டு வருவோம். கொஞ்சம் ரெண்டு கால் போல அன்றைக்கி நல்லா தடுத்துருந்துச்சு. தலை தலையை கொடுக்க கொடுக்க தூக்கிருந்துச்சு. போய் விட்டோம்னா அந்த கொடுக்க திம்பாங்க. சின்ன குட்டியில் பூச்சி நண்டு கிண்டு இருந்தப்பெல்லாம் முட்டி போட்டு குட்டியமால மேயிற அந்த இடத்துல ஓடுறது ஓடிட்டாங்க இருக்குது. எங்கிட்ட தண்ணி நல்லா ஊர்நீரை குடிச்சிட்டாங்க. குடிக்க மேய கரெக்டான தோதான இடம் நல்லா இடம் அமைஞ்சு வச்சு. தண்ணிக்கு பஞ்சமே இல்லை, புல்லுக்கும் பஞ்சம் இல்லை. எவ்வளோ சீக்கிரம் மேயிறு தான் இவங்களோட வேகத்தை பொறுத்து. இந்த பக்கம் வேறு மக்காச்சோளம் இருக்குது, அப்படியே கொஞ்சம் பார்த்துக்கிறணும். இல்லாட்டின்னு களை எடுக்கிறதுக்கு பக்கத்துலேயே இருக்க அவர் ஸ்கைஃபால் பாரு. இப்படி ஓடுற ஆளுங்களே, இப்படி ஓடினாலாம் இவங்க மெய்வாளுகளால நெத்துக்கு போகிற ஆளுங்க. ஆமாம், என்ன நெத்து உங்களுக்கு கிடக்கு.
இன்னும் வருஷ கணக்கில் கிடக்கும். போங்க ஓடு. நீயும் ஓட ஆரம்பிச்சிட்டியா? இன்னும் இவங்க தான் ஓடாமல் இருக்காங்களே. பாருங்கள், இதெல்லாம் பண்ணி போன தடங்க. பண்ணி அப்படியே இந்த ஈரத்துக்கு மழை பெஞ்சதுக்கும் நிறையா பண்ணி வந்திருக்கு. இந்த மக்காச்சோளத்துக்காக வந்திருக்கு. இந்த அங்கிட்டு ஒரு சோளம் போட்டிருக்காங்க. ஆஹா, நீங்கள் நிற்க மாட்டீங்க, உங்களை கூட்டுக்கு வந்து தப்பாக போச்சு. நான் பாவம் இறக்கப்பட்டேன். அவர் இந்த இப்போ ஒருத்தி தான் மெயிரா. இதெல்லாம் ஓட்டம் பிடிக்குது. நல்லா புல் வளர்ந்துருச்சுங்க. எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குது. வேறு லெவலில் இருக்குங்க. புல்லுக்குள்ளு நல்லா தழுத்துருச்சு. அந்த பக்கம் வேறு கொஞ்சம் இருக்கு. அந்த பக்கம் பாப்போம். புல்லு இல்லை வேறு வேறு எனக்கு தெரிஞ்சு மேய்க்க விட மாட்டாங்க. நம்ம இதில் தான் மேய்க்கணும். இதில் மேய்ச்சாலே போதும் நமக்கு. அம்புட்டு கோரை புல் கிடக்கு, வாய்க்கட்டுற கோரை கிடக்கு, மடக்கி விடுவோம். எங்கே வர, எங்கே வர உம்சே? அப்படியே கண்ணை கட்டிடுறேன் நீ. பாருங்க, நல்லா அப்படியே சூப்பராக வளர்ந்துச்சு. பச்சை பசேண்டு முட்டி போட்டுக்க கருவச்சே. அப்படி நாலா மூணா விட்டு அமுக்குரு. கரிச்சு கரிச்சு தலை தலையை கடிச்சாலே போதும். இந்த அளவுக்கு புல் இருந்தாலே போதும். நம்ம அப்போ மிளகா காட்டு பக்கம் வந்த மாதிரி கொஞ்ச நாள் ரோட்டில் பற்றி வந்து மிளகா காட்டில் மேய்ச்சம் பாரு. அந்த இடம் வந்து அந்த தெரியுதா, அந்த தென்னை மரத்தோட அதாங்க இப்போ உழுதுட்டாங்கன்னு நினைக்கிறேன். உழுது அடுத்த வெள்ளாமல் கத்திரிக்காய் நட போகிறாங்க. அந்த படம் இப்போல்லாம் நெத்து பறக்க நிறையா அந்த பக்கம் காஞ்சி கிடந்துச்சு. நல்லா ரெண்டு ஒரு வாரம் மழைக்கு நல்லா தழுத்துருச்சு. நம்ம தான் தெரிஞ்சு ஃபஸ்ட்டு விட்ருக்கோம். ஃபஸ்ட்டு விட்டால் புழு வரும்னு சொல்லுவாங்க. வேறு வழியே இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஒரு வாரத்துக்கு மேலே ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து அப்போ நம்ம அந்த மிளகா காட்டப்பா வந்தது. இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே அப்படியே ஆப்போசிட்டில் பச்சை பசேன்னு மாறிடுச்சு. பாரு, முட்டி போட்டு விழுந்து விழுந்து போயிடுறாங்க. ஒரு இப்படி மேய்ச்சிக்கிறாங்க. அவ்வளோதாங்க. அதுக்கு மேலே மேய்ச்சாங்க, அதுக்கு மேலே மேய முடியல. ஆனால் இவங்க சொல்லி குத்த முடியல. காரணம் என்ன, கோரப்புல் அதிகமாக திண்டா பல்லு கூசும். அது முத்து போச்சுன்னா இன்னும் ரொம்ப கூசும். இப்போ தான் நல்லா ஒரு அளவு தும்பாங்க. ரொம்ப திண்டா பல்லு அவங்களுக்கு கூசுறதுனால அவ்வளோதான், மேலோட்டமாக திம்பாங்க. அவ்வளோதான். அது வந்த ஸ்பீடு குறைஞ்சது பற்றியா ஸ்கைபாலுக்கு. சாரை வேற விழுக ஆரம்பிச்சிருச்சு லைட்டாக. நான் வேறு அம்பரில் வேறு அங்கே ஃபஸ்ட்டு வந்துட்டேன் அந்த மரத்துக்கிட்ட. ரொம்ப மழைலாம் வராது, சும்மா லைட்டாக தான் விழுகுது. ஆனால் அந்த வேறு எவனும் கத்தலை. பசியில் நல்ல புல் கிடச்சோன்னே அப்படியே வரு அப்படியே பிரித்து மேய்கிறாங்க. கோரம் இந்த புல்லை கிடச்சாலே ஓத்த நப்பிடலாம். அங்கிட்ட 2-3 வேப்பங்குளம் இருக்குது. அந்த மேட்டு பக்கம் அந்த மொட்டை கிணறு இருக்குது. இந்த அந்த ஒட்டியெல்லாம் அது திண்டாலே ஒரு ரவுண்ட் சுத்த போயிட்டு வரலாம். வரு ஓடியா ஓடியா ஓ வரி குதிரை வாங்க வாங்கடா வந்துட்டாங்க. நாட்டுக்காரர்கள் மரம் ஒன்றை பார்த்துட்டாங்க. நல்ல இலை கிடச்சிருக்கு. எக்கு போட்டு தெக்கு போட்டு தின்னு நல்லா லைட்டாக இதை திண்டாலே போதும் உங்களுக்கு. ஒரு வாரம் ஆச்சு இது திண்டு. ஒரு மைக்கில் தின்னுங்கடா. இல்லை தின்ட்டு வா. எல்லாம் திண்டைக்கில் பிடிச்சி காலி வந்துட்டாங்க. ஒரு கொப்பை பிடிச்சி வளர்ச்சி டைனோசர் நல்லா பாதி அளவு தின்ட்டாங்க. ரொம்ப நாளாச்சு இந்த இலையை பார்த்து. கருவச்சி எக்கு போடு தவு முடியலையா? இந்தா கருவச்சி, இந்தா இந்தா கருவச்சி கருவச்சி இந்தா இங்கே வர்றீ. இந்தா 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 இங்கே வாடி. இந்தரி இந்தரி கூச்சி போகாத. இந்தா வா, இந்தா முடிய வா. வந்துட்டா ஒரு வரி குதிரை எல்லாம் வந்துட்டாங்க. வா வரலையா? பார்க்குறவங்க நம்ப மாட்டேறான். போ, எனக்கு நான் போகாட்டி போ. இன்னைக்காவது மலங்காட்டில் நம்ம ஸ்கைஃபால் மலை இருக்குல்ல, நம்ம ஸ்கைஃபால் மலைக்காவது போகணுங்க. மலங்காட்டில் மேய்க்கணும்னு ஆசை இருந்தாலும் போக முடியல. வேற ஒரு தடவை போய் பார்க்கலான்னு பார்க்குறேன். ஏதாவது ஒரு மலை இந்த பக்கம் இருக்கிற மலையெல்லாம் தேனி, அந்த பக்கம் இது நம்ம கடைசி விவசாயி மலை, இந்த மலை இந்த மலை இந்த பக்கம் இருக்கிறதுலாம் அங்கே தேனி அந்த மாதிரி மலை. ஒரு மலைக்காட்டுக்காவது போகணுங்க. போக முடியல அங்கே. என்னைக்காவது போய் பார்க்கணுன்னு பார்க்குறேன். இந்த மலைக்கு போக முடியாது. யாராவது கிடச்சா சொல்லுங்கள். மலங்காட்டுக்காவது நம்ம பசங்களை வேணா பற்றி போகணும். இப்போ போக முடியாது.
நல்லா கம்மா ஏதாவது பெருகிட்டா அப்போ தான் போகணும். விஷமாக மலங்கட்டிலே செட்டில் என்ன நினைக்கிறேன். ஃபியூச்சரில் அப்படி தான் நடக்கும். இந்தா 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 வர கிழுவை நல்லா பச்சை பசேன்னு இருக்குது. வேப்பங்குளம் நிறையா இருக்குது. எக்கு போட தேவையில்லை, அழகாக நின்றே தின்னல. ஊடியா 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 வாடா வா ரிக்க பாண்டி வந்துட்டு வடக்கு மாட்டேன் ராமசி வாடி வாடி தெனாவட்டு மகளே மைக்கேல் நண்பா ஓடியா வா வா ஓடியா பெரிய குதிரை வந்துட்டா ஓடியா. இந்தா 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 கிழுவு நிறையா இருக்குது. ஒரு தின்னுங்க. இந்தா வாய் கட்டுற இலையை கடிச்சாலே போதும். நல்லா சத்தான குலை. இதெல்லாம் கம்மா குலை தான் அதிகமாக இருக்கும். முடியா இந்தா முடியா வா வா வேணாமா உங்களுக்கு என்ன உனே பா விட்டு வாடா. இந்தா குட்டியம்மா இந்தா இந்த இருக்கு ஒரு வேப்பங்குளம். இந்த இருக்கு ஒருரா இந்த இருக்கு ஒரு இந்த இருக்கு இந்த இந்தா இந்த இருக்கு ஒரு நல்லா தின்னுங்கடா. வேப்பங்குளம் நல்லா நேரம் இருக்கடா தின்னுங்கண்ணா. நான் கண்டுபிடிச்சியா? அதான் நான் வார்த்தை மோப்பம் முடிச்சிட்டேன். தின்னு அவ்வளோதான். உன்னை பார்த்தா எல்லோரும் வந்துடுவாங்க. இந்த வந்துட்டா அவரு சோப்பா உக்குளு நான் என்னத்தை செய்ய தெனாவிட்டு நேராக வர அவரு என்னத்த இருக்குது என்ன சிக்க மாட்டேன்னு. இந்தா அவ்வளோதான் போதும் போ. அவ்வளோதான் காலியாக போச்சு. சாரல் வேறு லைட் லைட்டாக தூவிக்கிட்டே இருக்குது. ஆனால் அவங்க கண்டுக்கிறல, பெருசாக நினைக்கல. அவங்க இன்ட்ரெஸ்ட்டாக மேயிற நோக்கத்தில் இருக்காங்க. வாரு அப்படியே இதை திம்பமா அதை திம்பமா. எனக்கு பின்னாடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மின்னிக்கோலை வளர்ந்துருச்சுங்க. மின்னிக்கோலை எங்கே இருக்குன்னா எப்படின்னா யாராவது பார்த்துருப்பீங்களே, பார்க்காதவங்களுக்கு திரும்ப காட்டுறேன். தான் இருக்கும் ஒரு அப்படி கொடி கொடியாக வளரும் மக்கா தான் இருக்கும் நண்டே. இந்த அப்படி இப்படின்னு கொடுத்தா தும்பாளுக்கு மண் இருக்கான்னு தெரில. இந்தா அரிசி கொலை எத்தனை இது இந்த என்றாலும் சூப்பராக சரியான சத்தான கொலை. அரிசி கொலை தின்னு, அரிசி கொலை நறுக்குன்னு கடிச்சு தின்னு என்ன நடுத்தரு நண்டு. இந்தா உனக்கு வேப்பங்குலை உடச்சி வச்சிருப்பாரு. உனக்கெல்லாம் முடி சொரட்டை சொட்டையாக இருக்கும். ஒரு முடி புழுகு நிறையா இருக்குங்க. இப்போ கூட பிறந்த நெத்தி போட்டு எங்கே அவளை அங்கே போயிட்டாலும் அவள் சூப்பராக சைனிங்காக இருக்கா. அவள் திருட்டு பால் குடிக்க தெரில, விட்டுட்டா. இவளுக்கு டிவாமிங்கே சின்ன பிள்ளைந்து போடல, எதுக்குமே போடல. கடந்த இப்போ இந்த ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் எல்லா குட்டிகளும் போடுறேன். மற்ற எந்த குட்டிக்கு இதுக்கெல்லாம் அப்போ போட எனக்கு அவ்வளவு விட்டுட்டேன், எனக்கு தெரியாது. இப்போ தான் வளர்க்குறேன். வேப்பங்குலை ஆனால் கட்டுவேன். வேப்பங்குலை தொடர்ந்து கட்டிக்கிட்டு தான் நல்லா இருந்திருக்கும். இப்போ டிவாமிங் ஊசி போட்டுருக்கணும். மழை ரெண்டு பேரும் போட போகிறேங்க. போட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கு. சின்ன குட்டிக்கெல்லாம் போட்டாச்சு. அந்த 10 வீட்டில் இருக்க குட்டிக்கு இதில் 2-3 குட்டிக்கெல்லாம் போட்டாச்சு. இந்தா தின்னு நல்லா முத்தின கொலை திம்பையா. நல்லா திங்கிறதுல குறைச்சல், நல்லா தின்னா திம்பா. தண்ணி தான் வீட்டு தண்ணி அதிகமாக குடிக்க மாட்றா. சரி கம்மா தண்ணியாவது நல்லா குடிக்கிறாட்டா. அதான் ஒரு நாளைக்கு பல்லா கடிச்சிக்கிட்டு குடிக்கிறான். இங்கிட்டு நிறையா துளசி இருக்குங்க. அது நல்ல துளசி தான் நினைக்கிறேன். பிடிங்க திண்டு பார்த்தா நல்லா தெரிஞ்சிடும் எனக்கு. காரமாக இருக்குது, பாட்டு காரமாக இருக்குது. தெரியாது, இன்னொன்று திண்டு பார்ப்போமா? வேறு லெவலில் இருக்குது. பேர்கில் சொல்கிறப்பல டிஸ்கவரி பேர்கில்ஸு, அதாவது உப்பையும் மிளகாயும் கரைச்சி போட்டால் அப்படி இருக்கும், அப்படி இருக்குங்க. காரமாக இருக்குது. இந்த நம்ம கன்னிக்குட்டி இந்த அந்த அந்த தெனாவட்டு மக ஒருத்தி இருக்கா, அவர் நல்லா கடிக்கிற, அவர் அதைத்தான் கடிக்கிற, துளசி கடி நல்லா கடி. அலர்ஜி தேவால் போடுற 10 வகையான ஸ்கின் ப்ராப்ளம்லாம் வராது. நல்லா கடி. அப்படி டைனோசர் இழுக்க கண்ணுமை காலை போட்டு எக்கு போட்டு அமுக்க நம்ம கருவாச்சி எல்லாம் போட்டு அமுக்கிட்டாளுங்க. அடிச்சு தின்ட்டாளுங்க. நல்லா நாட்டுக்கருவில் இந்த இடத்துல நல்லா தழுத்துருந்துச்சு, மழை பெஞ்சு அதுக்கும் நல்லா. ஆனால் ஒரிஜினல் கிடையாது, இது வந்து இரண்டாம் தரம் ஒட்டாஞ்சத்தி. ஆனால் ஏதோ கிடச்சது போதுங்க. பச்சைக்கு கடிச்சு அது கொஞ்சம் கடிக்க தொடு கடிக்க கொஞ்சம் சத்து, இதெல்லாம் அதிகமான ப்ரோட்டீன். அதெல்லாம் ரொம்ப கடிந்தா இங்கே வர்றீ. இந்தா சின்ன வச்சு இந்த முனை எப்படி, இந்த முனை தாண்டி ரொம்ப இதாக இருக்கும். என்ன கொஞ்சம் புழு இருக்கும், இருந்தாலும் பெரிய ஆடு தள்ளி கொடுத்துக்கிறோம். சின்ன ஆடுக்கு பூச்சி மருந்து போட்டாச்சு, இந்த வழியெல்லாம் போட்டாச்சு.
அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. போதும், எங்கிட்ட கிடச்சது பெருசு பிரியாணி கிடைக்கிறது. நடங்க, கிளம்பிக்கிட்டே இருப்போம். வாங்க நம்ம ஏரியா பக்கம் போவோம். போய் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் போய் ரெஸ்ட் எடுத்தாலும் ரெஸ்ட் எடுக்கலாம். ஆனால் மேய்ச்சிட்டாங்க, வயிறு வயிறு நிறையா மேய்ஞ்சாச்சு, எந்த குறைச்சலும் இல்லை. வாங்க அந்த தென்னாட்டு வரலையா?
எனக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மாடு அது நினைக்குது, யாரா அவங்க நம்ம இடத்துல வந்து மேய்ச்சி விட்டாங்களே, உத்து உத்து பார்க்குது. என்ன மாடு அந்த மாடு இருக்குது, நம்ம இத்தனை நாள் நம்மளா மேய்ச்சிக்கிட்டோம்டா, நீங்கள் வந்து மேய்ச்சி விட்டாங்களே, மழை பெய்யறப்போ கரெக்டாக மேய்ச்சி விட்டாங்களே. சொல்லப்போனால் அந்த ரெண்டு மாடு தான் நம்ம இது மாடு அந்த மாடு எல்லாம் ஒன்றா தான் மேயும். இன்னொரு அது ஒரு காளை, மொத்தம் மூணுமே இருக்கும், ஒன்றா தான் இருக்கும். இப்போ என்ன கொஞ்ச நாள் உழுதுருவாங்க, உழுதுக்கப்புறம் நம்ம இந்த ஏரியா பக்கம் வர முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் தான் மேய்ச்சிக்கலாம்.
வாரு வரு ஊமிச்சியை விரட்டிக்கிறேன் பவர் நல்ல விற்க மாட்டேன் வந்துட்டியாப்பா. சும்மா மேய் வாங்கில ஆள் விரட்டிக்கிருக்கேன். நம்ம கடா பையன் நாளைக்கு வந்துட்டானா உம்மச்சிக்கு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பருவம் வந்துடும். ஏன்னா பவர் அன்னைக்கு நம்ம மூலி பையன் விரட்டி எதையும் விட மாட்டேன். அவர் சின்ன குட்டிலாம் விரட்டி தள்ளிக்கிருக்கேன். என்னமோ ஒன்றுமே பண்ணாத மாதிரி ஒழுக்கமாக போய்க்கிருக்கேன் அவர். அண்டே நீ அந்த மூளையை நினைக்க போய் வாங்குறது எதுக்கு? அந்த அப்படியே அந்த சோளத்தை கண்ணு உறுத்திக்கிருக்கு, ஒரு கடி கடிக்காமல் போக மாட்டான். ஓய் நிறுத்தி போட்டே பார்த்துக்கிட்டாலே இருக்கேன். நண்டு எப்படியாவது அதை கடிச்சிடலான்னு பார்க்குற, ஆனால் நீ விட மாட்டேன். நானும் இருக்கேன். டே நண்டே நடிக்காத, நடிப்பை போடாத நண்டே, ஒன்றும் தெரியாத அப்பா எனக்கா இருக்கேன்.
எங்கே ஆரம்பிச்சனோ அங்கேயே வந்து நின்ட்டேங்க. கடைசியில் அந்த மொக்காச்சோள காட்டுக்கு நம்ம காட்டு பக்கத்துலேயே வந்தாச்சு. ஏன்னா நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருச்சு. சரி நண்பா, இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். அவ்வளோ வேறு பார்த்துக்கிட்டே இருக்கணும் ரெண்டு பேரும் தாயும் பிள்ளையும். அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிக்காத எப்பயும் போல் லைக்கை போட்டு விட்ருங்க. அவங்க தள்ளி போயிட்டா. இதே மாதிரி புது வில்ல பெரிய வில்ல சந்திப்போம்மா. ஓகேவா? இன்றைக்கி தாங்க நல்ல மேட்ச் உமிச்சு போகிறா அவர். ஏய் ஸ்கைபால், ஏய் அப்படியே ரவுண்டு கட்டுறா, அப்படியே பார்க்குறா, எப்படியா கண்ணை கட்டிருந்தா அப்படியே அசர்றா, அசந்துக்கிட்டே இருக்கா. சரி பாப்போமா, பாப்பா பாப்பாய் நல்ல மேட்சாங்க அன்றைக்கி. பாய் ஸ்கைபாலே இந்த வரண்டே திரும்ப தான் பார்க்குறாளா, எப்படி பார்க்குறா அவரு? எங்கே இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்படியே குதிச்சிருவா அவரு. ஒன்றும் தெரியாது அப்பாவி எனக்கு நிற்கிறாள் அவரு. இப்போ எப்படி எவ இறங்க போகிறான்னு தெரில. மொதல் ஆளாக இறங்கிட்டா அவரு, இறங்கிட்டா அவரு, குனிஞ்சிட்டா குனிஞ்சிட்டா. இந்தா நான் சொல்லிக்கிட்டே இருக்கல, தெரியாத உடம்பு பற்றி தாய் புள்ளி ஸ்கைப்பாலே உன் களவாணி புத்தி போகாதுங்க.